வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் வாழைக்காய் சிப்ஸு. ரெண்டு வாழைக்காய் தோல் சீவி வச்சுருக்கேன். வாழைக்காய் அதை சிப்ஸ் செய்கிறப்ப பார்க்கலாங்க. மழை நாளுக்கு நல்லாயிருக்கும். லஞ்சு பாக்ஸு கொடுத்து அனுப்பலாம். நம்ம சாயங்காலம் ரெண்டு சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்லாங்க. இந்த சிப்ஸு போடுறப்ப நம்ம வானலில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்படியே டைரெக்டாக நம்ம கட்டையில் வச்சு தேய்ச்சோம்னா அந்த மொரமொரப்பு ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க. வாழைக்காய் எண்ணெயில் வேகிறப்பயே இந்த அளவுக்கு சால்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு அதில் அப்படியே தெளிச்சிடணும். அப்போ தான் வந்து அதுலேயே உப்பு ஏறும். உப்பு தண்ணி போட்டாச்சுங்க. சிப்ஸு நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் கொதியும் அடங்கிடுச்சுங்க. இந்த டைமில் எடுத்து மிளகாத்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும். ஏற்கனவே சால்ட்டு போட்டோம். சிப்ஸு ரெடி ஆகிடுச்சி. அதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போட்டு கிளறி விட்டுடணும். அப்படி கிளறி விட்டோம்னா சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு subscribe பண்ணுங்கம்மா. நன்றிங்க. வாழைக்காய் சிப்ஸு ரெடி ஆகிடுச்சிங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு subscribe பண்ணுங்கம்மா. நன்றிங்க.